அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வடலூர் பெருவெளி காக்க, வடலூர் பெருவெளி காக்க, வள்ளலார் பெருவெளி காக்க, வள்ளலார் பெருவெளி காக்க. தெய்வ தமிழ் பேரவை, தெய்வ தமிழ் பேரவை நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். வள்ளலார் பணியகம், வள்ளலார் பணியகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, வள்ளலார் மையத்தை, பன்னாட்டு மையத்தை, வள்ளலார் மையத்தை, பன்னாட்டு மையத்தை வடலூர் பெருவெளியில், வடலூர் பெருவெளியில் அமைக்காதே, அமைக்காதே, தமிழ்நாடு அரசே அமைக்காதே.
சான்றோர்களே, உங்கள் ஐயா வெங்கட்ராமன் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களை, சன்மார்க்க பெரியவர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெருவெளியில் ஏன் வைக்கக்கூடாது என்பதற்கான முதன்மையான காரணமாக நாம் சொல்லுவது சன்மார்க்க மெய்யியல் என்பது அது மெய்யியலை குலைக்கும் என்பதுதான். இந்த பெருவெளி என்பது திடலாக பார்க்கிற அந்த பொருளில் நாம் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு நாம் அது ஒரு பேரண்டத்தினுடைய ஒரு கோட்பாடு.
வெளி என்கிறோம். வெளிக்கு ஏன் வெளி என்று பெயர் என்றால், முதலில் வெளிப்பட்டதனால் அதுக்கு பேர் வெளி. முதலில் வெளிப்பட்டது என்றால் எதிலிருந்து வெளிப்பட்டது என்றால் இறை, சிவம், அருட்பெரும் ஜோதி என்பதிலிருந்து முதலில் அது வெளிப்பட்டது, அதனால் அதற்கு பேர் வெளி. வெளி என்பது வெளியில், இன்னொரு அர்த்தம் சொல்லலாம், வெளி என்பது வெளியில் இருக்கிறது. அப்ப வெளியிலே வெளியில் இருப்பது என்றால் உள்ள என்ன அப்படின்னால் அதான் சிவம், அருட்பெருஞ்சோதி என்கிற தத்துவ படிநிலை. இதை வள்ளல் பெருமானார் குழந்தையாக இருக்க போது தில்லை திருத்தலத்தில் அவர் வழிபட்ட போது தனக்கு இந்த மாயையெல்லாம் விலக்கி நான் வெட்ட வெளியாக இருக்கிறேன் என்று எனக்கு காட்சி கொடுத்தாய் என்று தன்னுடைய திருவருட்பாவிலே பதிவு செய்கிறார். இதிலே முதல் தொடக்கம். ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் அவருடைய வெளி அந்த கோட்பாட்டை படிக்கிற பொழுது நாம் பெரிய ஒரு வியப்பாக இருக்கிறது. நாம் பெருவெளி என்பது எதனால் அதுக்கு பெருவெளி என்றால் பல வெளிகளை உள்ளடக்கி இருப்பதனால் அதற்கு பெயர் பெருவெளி. மிக சான்றோடு நான் சொல்லுகிறேன். உபதேச பகுதி இருக்கிறது, அதே போல திருவருட்பா 6ஆம் திருமுறை இருக்கிறது, அதிலே அகவல் பகுதியிலே இருக்கிறது. நான் பார்த்த வரையில் அந்த வெளி சம்பந்தமான அந்த ஆய்வை செய்கிற பொழுது வள்ளல் பெருமானார் 37 வெளிகளை சொல்கிறார். நான் சுருக்கமாக அதை மட்டும் சொல்கிறேன். பூதவெளி, பகுதி வெளி, வயங்கு வெளி, பவுனவெளி, சிற்பரவெளி, தற்பரவெளி, பெருவெளி, அருளின்ப வெளி, இயற்கை உண்மை வெளி, நாதவெளி, சுத்தவெளி, உயிர்வெளி, கலைவெளி, பரவெளி, பராபரவெளி, பரம்பரவெளி, பெரும் சுகவெளி, உணர்கலைவெளி, சுத்த அலர்வெளி, துளங்கு வெளி, துரியவெளி, கரகவெளி, வியல்வெளி, யோகவெளி, யோகவெளி, மேலவெளி, அயவெளி, நடுவெளி, உபசாந்த வெளி, பால்வெளி என்று வெள்ளொளி, கடைசியும் கடைசியாக அருட்பேர் உண்மை வெளி என்று சொல்றார். இதெல்லாம் அடங்கி இருப்பதுதான் அதற்கு பேர் பெருவெளி. ஏதோ பெருசா திடல் என்பது இல்லை. எனவே அந்த சித்தாந்தத்தை குலைக்கும் அது அந்த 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 தத்துவம் என்பது மிக இதுவரையில் அவருடைய சைவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அறிஞராக இருக்கக்கூடிய மறைமலை அடிகள் அவர்கள் வள்ளல் பெருமானை சொல்லுகிற பொழுது சைவ சித்தாந்தத்தில் பேசப்படாத விளக்கப்படாத பகுதியை விளக்கியவர் வள்ளல் பெருமான் என்று தன்னுடைய திருக்குறிப்பிலே எழுதி வைத்திருக்கிறார். எனவே நாம் சொல்வது ஏதோ திடலில் ஆக்கிரமிப்பது ஒரு புறம், இட நெருக்கடி என்பது வரும் என்பது இரண்டாவது காரணம். முதல் காரணம் என்பது அந்த பெருவெளி என்பது தத்துவ மெய்யியல். இன்றைக்கு புரியாமல் இருக்கலாம், இன்றைக்கு அறிவியலை பேசுகிறது, இயற்பியல் தத்துவத்திலே டைமென்ஷன் தேடி பேசுகிறான். 11 பரிணாம கோட்பாடு இருக்கிறது. நாம் நின்றிருக்கக்கூடிய இந்த பெருவெளி டைமென்ஷன், 3 டைமென்ஷன் சொல்கிறோம். முப்பரிணாம வெளியிலே நாம் இருக்கிறோம். காலத்தை சேர்த்து 4 என்று அறிவியலாளர் ஐன்ஸ்டீன் சொல்கிறார். ஐன்ஸ்டீனுடைய முறைப்படி ஒரே வெளிதான் இருக்கிறது. ஆனால் ஐயா வந்து 37 வெளிகளை சொல்கிறார். நான் படித்த வரையில் மட்டும் 37. நான் இன்னும் படிக்காத பல விஷயங்கள் அதில் இருக்கு. நான் ஒரு ஆய்வுக்காக எடுத்து பண்ண போதும் கூட இந்த 37 வெளிகளை சொல்கிறார். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய இந்த வெளியில் டைமென்ஷன் தேரி என்று ஒரு தேரி இருக்கிறது. அதாவது 11 பரிணாம கோட்பாடு என்கிறார். அது ஒரு கருதுகோளாக இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய அனைத்து செய்திகளும் ஹைப்போதெட்டிக்கலாக பேசுகிறார். கருதுகோளாக இயற்பியல் தத்துவங்கள் இருக்கின்றன. இறுதிக்கும் இறுதி நிலையாக இருப்பது 11 பரிணாம கோட்பாடு. அதுவே கடவுள் வெளி. ஐயா சொல்லக்கூடிய அருட்பெரு வெளி என்பது அதைத்தான் இன்றைக்கு அறிவியல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள். அவர் சொல்லக்கூடிய ஒரே அரை கணத்தில் ஏறி என்றார். அந்த 5th dimension சொல்லப்படுறது. அந்த 5th டைமென்ஷனில் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு பல அண்டங்களை ஒரே நேரத்திலே எழும்ப முடியும், பார்க்க முடியும் என்று அறிவியல் பேசுகிறது, ஹைபாத்தட்டிக்கல் வைத்திருக்கிறது. ஆனால் எங்க வள்ளல் பெருமானார் சொல்கிறார், அரை கணத்தில் ஏறி என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய தத்துவம் இல்லையா? இதை சிதைப்பது என்பது எவ்வளவு ஒரு பாவம் இல்லையா? அது பாவம் இல்லையா? இந்த அறிவை அழிக்கிற வேலை இல்லையா அது? நாம் தொடர்ந்து பேசுகிறோம். ஜனநாயக வழிப்படி, அற வழிப்படி நம்ம தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். பொது அறிவிப்பு பண்ணோம், அமைச்சரை சந்திக்கிறோம், அறநிலையத்துறை அதிகாரியை சந்திக்கிறோம். ஒரு பட்டினி போராட்டத்தை நாங்கள் அறிவித்தோம். அடக்குமுறை வந்தது, அதையும் சகித்துக் கொண்டோம். எல்லாவற்றையும் பேச முடியாது. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய சன்மார்க்க பெரியவர்களை ரொம்ப இழிவு செய்தார்கள். அதை கூட நாங்கள் மன்னித்து விடுகிறோம். நமக்கு தேவை எந்த அசிங்கத்தையும் எதையும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு பெருவெளியை காக்கப்பட வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியில் நாங்கள் இருக்கிறோம். ஐயா அவர்கள் பெருவெளி என்பது இடமல்ல, இயக்கம். மறந்துவிடாதீர்கள். இயக்கம் இயங்கிக் கொண்டே இருப்பது. இயக்கத்தில் நீங்கள் கை வைத்தால் என்ன நடக்கும் என்பது நான் சொல்லவில்லை, அது உங்களுக்கே நீங்கள் உணர்வீர்கள். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, வள்ளல் பெருமானாருடைய திருச்சபையில் அவர் செய்யப்பட்ட, அவர் சொல்லப்பட்ட விதிமுறைக்கு மாறாக நடந்த போது வள்ளல் பெருமானார் ஒரு வாக்கை விட்டார். அந்த வாக்கையை இன்றைக்கு அரசுக்கும் நான் சொல்கிறேன். நாங்கள் சொல்வதை சொல்லிவிட்டோம், வருவதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். நன்றி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் ஊனாகி யானனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு தனி நபருக்கானது அல்ல. தமிழர்கள் காத்த அறத்தை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். இங்கே இருக்கக்கூடியவர்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. தஞ்சை பெரிய கோயிலிலே ராஜராஜ சோழன் நினைத்திருந்தால் தன்னுடைய சிலையை கருவறையில் வைத்திருக்கலாம். தமிழர்களுடைய கோட்பாடு அது அல்ல. தனி மனிதனை வழங்கக்கூடாது என்பது தொல்காப்பியர் காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் வள்ளலார் வரைக்கும் வாழ்ந்திருக்கிறது. ஆனால் அந்த உள்ளே சிலை சிவலிங்கத்தை வைத்தார்கள். அதை பற்றி விரிவாக இங்கு பேச முடியாது. அந்த சிவலிங்கத்தின் முன்பகுதியில் ஒரு பெண் உருவத்தை வரைந்து வைத்திருக்கிறார்கள். ராஜராஜ சோழன் நிறுவிய அந்த சிவலிங்கத்தில் பெண் உருவம் இல்லை. இது போன்ற நிலை நாளை வள்ளலாருடைய பெருவெளிக்கு வராது என்பது என்ன நிச்சயம்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கல்வி கற்றவர்கள் தான் தமிழர்களை வீழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். பட்டிமன்றம் பேசுகிறவர்கள், ஆன்மீகம் பேசுகிறவர்கள், ராமாயணம் மகாபாரதம் பேசுகிறார்கள். பீகார் உத்தரப்பிரதேசத்திலே திரு அருட்பா பேசுவானா? பத்து பாட்டு பேசுவானா? எட்டு தொகை பேசுவானா? கலித்தொகை பேசுவானா? ஆனால் ராமாயண மகாபாரதம் பேசி ஆன்மீகம் பக்தி என்ற பெயரில் நம்மை வீழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். நமது குழந்தைகளையும் வீழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு நாம் இங்கு கூடியிருக்கிறோம். தயவு செய்து சொல்லுகிறேன். அதனாலதான் மாணிக்க வாசகர் சொன்னார், உற்றாரே வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன். ஏன் கற்றாரை யான் வேண்டேன் என்று சொன்னார்? திருவள்ளுவர் சொல்றார், கற்றதனால் ஆய பயனன். நீ படிச்ச படிப்பு எதுக்கு கேட்கிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் சொன்ன ஒளி வள்ளலார் சொன்னது ஒண்ணுதான். அந்த ஒளியானது சூரியன். ஐயா அறிவியல் அடிப்படையில் சில கருத்துக்களை சொன்னார். நான் இங்கு ஒன்று சொல்லுகிறேன்.
கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வாலறிவன் தூய அறிவை உடையவன் யாரு? ஈசா யோகாவா இருக்கா டான்ஸ் நடத்துறானே அவனா? இல்ல பங்காரடிகளாரா? இப்படிப்பட்ட சாமியார்கள் வருவார்கள், மயங்கி விடாதீர்கள். அதை மாணிக்க வாசகரும் சொல்றார். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று எங்கள் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே பத்து ஏதும் இல்லாது என் பற்று அற நான் பற்றி நின்ற மெய்த்தேவு தேவர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி. அந்த மாணிக்க வாசகருடைய கருத்தை இங்கே வள்ளலார் நிலைநாட்டி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். மனுஷனை கடவுளா காட்டினதுனாலதான் 100 ரூபா கொடுத்தவனை இங்க நிக்க வைக்கிறான், 200 ரூபா கொடுத்தவனை இங்க நிக்க வைக்கிறான், 500 ரூபா கொடுத்தவனை இன்னும் ஒரு மாலை போடுறான். ஒரு ஆள் 10,000 ரூபா கொடுத்தாக்க ஏயா இங்க வந்தீங்க, பெருமாளை வீட்டுக்கே கொண்டு வந்துட மாட்டேனா? ஆன்மீகம் எப்படி இருக்கு தெரியுதா? உங்களால் தடுத்து நிறுத்த முடியுமா ஆட்சியாளர்களே? எங்களுடைய கடையேழு வள்ளல்கள் இடங்களை காணோம், அவர்கள் வாழ்ந்த இடங்களை காணவில்லை. கண்ணகியினுடைய இடத்தை உங்களால் மீட்க முடியவில்லை. 60-70 ஆண்டு காலமாக ராஜராஜ சோழனுக்கு சமாதி இருக்கிறது, அந்த சமாதியை நீங்கள் கட்டவில்லை. புரியுதா? கண்ணகியை தேடவில்லை. இதுவெல்லாம் தமிழர்களுடைய அடையாளங்கள். கண்ணகி ஒரு தமிழச்சி மட்டுமல்ல, அந்த தமிழச்சி உலகிற்கு கற்றுக் கொடுத்த பாடம், நான் கோழையும் அல்ல அடிமையும் அல்ல, அதனால்தான் நான் மன்னனையை எதிர்த்து பேசினேன் என்று சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்களுடைய அறத்தை அழிப்பதற்காகவே இன்றைக்கு ஆன்மீகம் பக்தி என்ற செயலிகளில் இன்றைக்கு நம்மை விட்டிருக்கிறார்கள். அந்த சொன்னார் இல்லையா, அந்த கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன் இல்லையா? கற்றதனால் ஆய பயனுங்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வாலறிவன் யார்? தூய அறிவை உடையவன் யார்? சூரியன் தான் தூய அறிவை உடையவன். ஏன் தூய அறிவை உடையவன்? இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றான், according to the solar system, the sun is the controller of all the planets. எல்லா கோள்களையும் இயக்கக்கூடிய ஆற்றல் சூரியனுக்கு மட்டும். அதை வில்லியம் ஹாக்கிங் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானி சொல்லுகிறார், அந்த சூரியனுக்குள் பல கருந்துளைகள் இருக்கின்றன. அந்த கருந்துளைகளில் உள்ள 3 கருந்துளைகள் தான் அதிலிருந்து வரக்கூடிய ஒளி ஆற்றல் இந்த உலகையும் உயிரையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் தமிழன் பாறைகளிலே சூலாயுதத்தை வைத்திருந்தான், எழுத்திலே வைத்திருந்தான். 3 புள்ளிகள், அக்கனா என்று பெயர். உலகில் வேறு எந்த மொழியிலும் அல்ல. அந்த அழியன் 3 அக்கனா என்ன அர்த்தம் தெரியுதா? அந்த 3 கருந்துளைகளிலே இன்றைக்கு ஒரு கருந்துளையை கண்டறிந்திருக்கிறார்கள். இன்னும் 2 கருந்துளைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து வரக்கூடிய ஒளி, அந்த ஒளியைத்தான் வள்ளலார் நமக்கு காட்டியிருக்கிறார். அதனால கடவுளை தேடி அலையாது, வீட்டிற்குள் வை, விளக்கை பொறுத்து வழங்கி இல்லாத ஏழைகளுக்கு கொடு. அதுக்குத்தான் எல்லாருக்கும் கொடுத்து உதவணும். ஈதல் இசைப்பட வாழ்தல், இப்படி இருந்தாலே போதும். ஆனா இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு தர்ப்பணம்ங்கிறான், திதிங்கிறான், தசநாயனங்கிற, உத்தராயணங்கிற, நீ படிச்சிருக்கியான்னு கேட்கிறார் திருவள்ளுவர். நீ அவைகிட்ட உட்காந்துருக்கிய, தேடி போயே, நீ படிச்சோடன்னு கேட்கிறார் திருவள்ளுவர். நாசுக்கா கேட்கிறார். கற்றதுனால ஆய பயன். அதனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நமது இளைஞர்களுக்கு நாம் விட்டு செல்லக்கூடாது என்ற காரணத்தினால் தான் வள்ளலார் அவர்கள் நமக்கு அந்த திரு அருட்பாவை படைத்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் தயவு செய்து சொல்லுகிறேன், படித்தவர்களே, கல்வி கற்றவர்களே, தமிழர் வழிக்கு வாருங்கள். ஐயா மணியரசன் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. அவர் கொடுத்த, நான் அவருக்கு தொண்டன், நான் அவருக்கு தொண்டனாக சேர்ந்து நான் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். வேறு எவரும் வர முடியாது. களப்பிரர்களுடைய ஆட்சி காலத்திலே ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தமிழை காப்பாற்றினார்கள் இல்லையா? களப்பிரர்கள் ஓடிப்போனார்கள், பல்லவர்கள் காணாமல் போனார்கள். திருநாவுக்கரசர் சொன்னார், யாமார்க்கும் குடியல்லம் நம்மளையும் அஞ்சோம் என்று கூறினார். அப்படிப்பட்ட திருநாவுக்கரசர் வழியிலே வந்தவர்கள் நாம். இன்றைக்கு நமக்கு தலைவராக கிடைத்திருக்கக்கூடியவர் ஐயா மணியரசன் அவர்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லுகிறேன், இன்று நீங்கள் இந்த இடத்தை ஆக்கிரமித்தால் நாங்கள் நிச்சயமாக சீமான ஆட்சிக்கு வருவார். அன்றைக்கு தமிழ்நாடு மீட்கப்படும், நிச்சயமாக மீட்கப்படும். நான் ஐயாவுடைய அனுமதி பெற்றாமலே நான் சொல்லுகிறேன், அவர் ஒருத்தர் தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நிச்சயமாக வருவார், இந்த தமிழகத்தை காப்பாற்றுவார், தமிழ் இனத்தை காப்பாற்றுவார், தமிழ் மொழியை காப்பாற்றுவார் என்று கூறி இந்த வாய்ப்பை நல்கியவர்களுக்கு வணக்கம் கூறுகிறேன்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சான்றோர் பெருமக்களே, தலைமையேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்ற என்னுடைய மரியாதைக்குரிய ஐயா பிரேமா அவர்கள், அவர்தான் தமிழர் என்பதை சொல்லி தமிழ் வென்றாக வேண்டும் என்று நம்முடைய செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் முழங்கினார்கள். தண்டமிழ் மந்திரம், இந்தமிழ் மந்திரம், குன்றாத் தமிழ் மந்திரம், குலமார் தமிழ் மந்திரம், ஞாலம் அளந்த மேன்மை தமிழ் மந்திரம் என்று திரு ஞான சம்பந்த பெருமான் தண்டமிழ் மந்திரங்களை முழங்கினார்கள். அந்த வழியிலே நம்முடைய அருளாளர்களும் தொடர்ந்து தமிழ் வழிபாட்டையும் பெருவழியில் இந்த வழிபாட்டினுடைய தத்துவத்தை சிதைக்க வேண்டாம் என்பதையும் சுட்டிக்காட்டி, எல்லோரும் நிறைய பேசிவிட்டார்கள். நாமளும் பேசினோம், நாமளும் கேட்டோம், நமக்கும் தெரியும். அதை கலந்து பகிர்ந்து கொள்கின்ற நிலையில்தான் இன்று நாம் இருக்கின்றோம் என்று சுட்டிக்காட்டி, முதல் முதலாக தஞ்சையிலே தமிழில் குடமுழுக்க வேண்டும் என்று நம்முடைய பேமா ஐயா அவர்களுடைய தலைமையிலே பெருந்திரளான ஆர்ப்பாட்டமும் போராட்டங்களையும் கையில் எடுத்து பெருவுடையார் திருக்கோவிலில் அந்த குடமுழுக்கை நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கிலே வென்று சரிபாதி தமிழ் வடமொழியும் சேர்ந்து செய்ய வேண்டும் என்று தீர்ப்பாகியது. அதைத் தொடர்ந்து மூங்கிலடியார் அவர்களும் அருளாளர்கள் அவர்களும் நம்முடைய சான்றோர்களும் பெருந்திரளாக திரண்டு கரூரிலே ஒரு பெரிய போராட்டத்தை செய்து அருள்மிகு அருள்தரும் கல்யாண பசுபதீஸ்வரருடைய திருக்கோயிலுடைய நன்னீராட்டையும் அதுபோன்று தமிழ் பாதி வடமொழி பாதி சேர்ந்து செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு கிடைத்துவிட்டது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது அவிநாசி திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை தமிழில் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலே வழக்காடி அந்த உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்து அந்த நீதிபதி சொல்லிவிட்டார், தமிழில் பாதியும் வடமொழி பாதியும் கண்டிப்பாக இதில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். தீர்ப்பு சொல்லிய நீதிபதியை கூப்பிட்டு மிரட்டி கையெழுத்திட்டு அந்த தீர்ப்பு வெளியில் வரவிடாமல் ஆக்கி அவரை விடுமுறையில் அனுப்பிவிட்டார்கள். ஜல்லிக்கட்டுக்கு கோடிக்கணக்கான இளைஞர்கள் திரண்டார்கள். உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், நீ பேசுகின்ற தமிழில் இந்த மந்திரங்கள் இருக்கின்றது, நீ பேசுகின்ற தமிழில் வழிபாடு இருக்கின்றது, நீ பிறந்த இந்த மண்ணில் தண்டமிழ் மந்திரங்கள் இருக்கின்றது. ஆகவே இளைஞர் பெருமக்களே திரண்டெழுங்கள். இதெல்லாம் நாங்கள் ஓயாம உங்களை கூட்டிட்டு இருக்க முடியாது. எப்படி ஜல்லிக்கட்டுக்கு தன்னெழுச்சியாக புறப்பட்டீர்களோ அது போன்று புறப்படுங்கள். வடலூருடைய ஞான சபையிலே பெருவெளியை காப்பதற்கும் தமிழ்நாட்டில் கருவறையில் தண்டமிழ் மந்திரம் ஒலிப்பதற்கும் திருக்குட நன்னிராட்டு பெருவிழாவில் தமிழ் மந்திரங்களை ஓதி வேள்வி வழிபாடு செய்து திருக்குடங்களிலே அருளாற்றலை இழந்தருளச் செய்து அருள் நீரை தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரமனை இடம் கொண்டு இறந்தான் தன் இடைமருவியது என்று தீர்த்தங்களை விடுகின்ற தமிழ் மந்திரங்களை சொல்லி விடுகின்ற தமிழ் அடியார்களை, சிவனடியார்களை, கரூர் சித்தர் அடியார்களை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அப்படி அனுமதிக்க தவறினால் இனி வருகின்ற காலத்தில் ஒரு பேர் எழுச்சியான பெரும் போராட்டத்தை தமிழகம் முழுக்கும் உருவாக்க உள்ள சூழ்நிலையை ஏற்படுத்தி விடாதீர்கள். ஆட்சியாளர்களே, நீங்கள் தமிழை விரும்பி ஏற்றுக்கொண்டவர்கள், தமிழால் வளர்ந்தவர்கள், தமிழால் உங்களை வளர்த்து கொண்டவர்கள். தயவு செய்து அதை புரிந்து கொண்டு தமிழுக்கு யாரெல்லாம் இடையூறு செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் இந்த மண்ணில் நிறைவாக வாழ்ந்ததில்லை என்பதை சுட்டிக்காட்டி என் அன்புக்கும் இனிய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே மற்றும் அந்த துறை அமைச்சர் அவர்களே, அரசு செயலாளர் அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் போன்ற அனைத்து அதிகாரிகளும் ஒருங்கு கூடி கலந்து பேசி தேவையில்லாத ஆளுகளா வந்து நீங்க ஆலோசனையில வந்து உயர்மட்ட குழு ஆலோசனை போட்டுக்கிறீங்க. போராட எங்களை எல்லாம் வெளியே விட்டுருவீங்க. நாங்க வந்தா தானே கருத்து சொல்ல முடியும், நாங்க வந்தா தானே அங்கே கருவறைக்குள்ள போய் மந்திரம் சொல்ல முடியும். எங்களை விட்டு யாரையோ கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சற்று நீங்கள் சிந்தித்து இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆட்சி நிறைவான ஆட்சியாக இருக்க வேண்டும், வரலாறு படைக்கின்ற ஆட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சற்று உங்களுடைய போக்கை மாற்றி பெருவெளியை சிதைக்காமல் கருவறையில் தமிழ் மந்திரங்களை ஒலிக்க செய்து உங்கள் வாழ்வில் உயர்வு பெற வேண்டும் என்று கேட்டமைகின்றோம். நன்றி, வணக்கம். போற்றுவோம் நம சிவாய, சிவாய நமவோம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.